ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு அட்சய திரிதியை பற்றிங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் அட்சய திரிதியை பற்றி பதிவு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும் இல்லைங்க, இது எல்லாருக்குமே பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தோடு அட்சய திரிதியை நமக்கு வந்து இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பதுக்கே பார்த்தீங்கன்னா திருதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை மாலை ஆறு நாற்பது வரைக்கும் தான் இந்த அட்சய திரிதியை இருக்குது. அதனால் நீங்கள் தங்கமோ வெள்ளியோ இல்லை வேறு ஏதாவது பொருள் வந்து வாங்கணுன்னாலும், புதுசாக நம்ம ஏதாவது பொருள் வீட்டுக்கு வாங்கணுன்னாலும் அன்றைய தினம் வாங்கலாம். ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறனாலும் அன்றைய தினம் நம்ம தொழில் தொடங்கலாம். வீடு வந்து கிரகப்பிரவேசம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து புது வீட்டுக்கு போகிறோம், இல்லை நம்ம நல்ல விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அந்த நாளில் செய்யும் போது அது பல மடங்கு பெருகும். அக்ஷயம்னாலே என்னென்னா பல மடங்கு பெருகும், அல்ல அல்ல பெருகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அக்ஷய பாத்திரம் வந்து நம்ம நிறைய கதைகளில் கேட்டிருப்போம் இல்லைங்களா. நம்ம அந்த அக்ஷய பாத்திரம் வந்து எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும்னுவாங்க. அதனால் அன்றைய தினம் நம்ம செய்கிற ஒரு செயல், நல்ல செயல், அது வந்து மேலும் மேலும் பெருகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் புது வாகனம் வாங்குறது, இல்லை ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வேறு ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே வாங்கலாம். தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்னென்ன வாங்கலான்றதை நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட வந்து என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்குற அளவுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு மாற்றாக ஒரு சில பொருட்களை நீங்கள் வாங்கலாம். வெள்ளிக்கு பதிலாகவும் ஒரு சில பொருட்களை நீங்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி பூஜை, பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒன்றாக வச்சு லக்ஷ்மி நாராயணர் பூஜை இப்படி செய்யும்போது நம்மளுக்கு மேலும் மேலும் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வம் வந்து பெருகும். நீங்கள் அன்றைய தினம் தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. சப்போஸ் தங்கம் வாங்க முடியலன்னா கல்லுப்பு, அது மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள், இதெல்லாம் நம்ம எப்போவுமே வாங்குவோம். கல்லுப்பு, மஞ்சள், மொச்சை, சர்க்கரை, அரிசி, இப்படி வந்து தானியங்கள் தொடர்பான விஷயங்கள் நம்ம வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பொருட்கள், மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால தங்க நகை வெள்ளி பொருள் வாங்கினா என்ன பலனோ அதே பலன் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு ஈடாக சொல்லப்படுறது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ நம்ம நிறைய பேருக்கு தெரியும். சர்க்கரை நோயாளிகள் பார்த்திங்கன்னா இதை கொதிக்க வச்சு குடிக்கிறதுனால சர்க்கரையின் அளவு குறையும்னு சொல்லுவாங்க. மருத்துவ பயன் மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு நம்ம வீட்டில் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. இந்த ஆவாரம் பூ கிடச்சிதுன்னா அன்றைய தினம் நீங்கள் பறிச்சுட்டு வந்து பூஜை அறையில வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பணப்பேட்டிலையோ நகை வைக்கிற இடத்துலையோ நீங்கள் வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து மேலும் மேலும் செல்வம் பெருகும். அப்படி ஆவாரம் பூ கிடைக்கல, இப்போ கிராமப்புற பகுதியில் கிடைக்கும், நகர்ப்புற பகுதியில் இப்போ கிடைக்காதுன்ற பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் காய்ந்த நிலையில் உடைய உடைய ஆவாரம் பூ கிடைக்கும், காய்ந்த நிலையில் இருக்கும். ஸோ அது நீங்கள் வாங்கியும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு உங்கள் நகைப்பேட்டியிலையோ பணப்பேட்டியிலையோ வைக்கலாம். நான் இப்போ இந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். காஞ்ச நிலையில் இருக்க பூவை வைக்கலாமான்னா கண்டிப்பாக வைக்கலாம். இதுக்கு வந்து அந்த ஒரு பவர் இருக்குது. அதனால் இந்த பூவை மட்டும் நீங்கள் காய்ந்த நிலையில் இருந்தாலுமே நீங்கள் தங்கத்துக்கு ஈடாக வந்து வைக்கிறது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அந்த இடத்துல தங்க நகை மேலும் மேலும் சேரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள், இல்லை மஞ்சள் தூள், இந்த மாதிரி மங்களமான பொருட்களை வாங்குறதுனாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும். இப்போ வெள்ளிக்கு பதிலாக என்ன வாங்கலாம்னா வெண்மை நிறமுடைய சங்கு, வலம்புரி சங்காவும் இருக்கலாம், இடம்புரி சங்காவும் இருக்கலாம், கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் உப்பு, சர்க்கரை, அரிசி, இந்த மாதிரி வெண்மை நிறமுடைய பொருட்களை நம்ம வாங்கி வைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரனுடைய அம்சம் வந்து நிறைஞ்சு இருக்கும். ஸோ நம்ம தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. இதில் எந்த பொருள்லாம் உங்களால் வாங்க முடியுமோ அந்த பொருளெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில தான தர்மங்கள் அன்றைய தினம் செய்கிறதுனால அது பல மடங்கு நமக்கு நன்மையை அளிக்கும். மற்ற நாளில் நம்ம தானம் தர்மம் செய்யும்போது கிடைக்கிற பலனை விட அட்சய திரிதியை அன்னைக்கு நம்ம தான தர்மங்கள் செய்யும்போது அது வந்து பல மடங்கு பெருகும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நகை வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நகை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மோர் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த வெயிலுக்கு ஏற்ற அந்த பானகம் வந்து கொடுக்கும்போது நம்ம அது வாங்கி குடிக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த தர்ம பலன் வந்து தான தர்ம பலன் வந்து அதிகப்படுத்தும். சில மோர் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்சால் மோர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா குடை வாங்கி கொடுக்கலாம். செருப்பு, இந்த வெயிலுக்கு வந்து இந்த செருப்பு வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தான தர்மங்கள் நம்மளும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடும் கொடுக்கலாம். அன்றைய தினம் நம்ம சாப்பாடும் வந்து கொடுக்கறதுனால நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு செல்வ நிலை என்பது நல்லாயிருக்கும். மேலும் மேலும் நமக்கு தான தர்மங்கள் செய்கிற அளவுக்கு வருமானம் பல மடங்கு பெருகும். அது மட்டும் இல்லாமல் சேமிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அன்றைய தினம் நீங்கள் உண்டியலும் வாங்கலாம். இந்த மண் தொடர்பான அந்த உண்டியல் வாங்கி நீங்கள் சேமிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்பது இருக்கும். அட்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த உண்டியல் வந்து அந்த மண்ணால் செய்யப்பட்ட உண்டியல் வாங்கி நீங்கள் அன்றைய தினம் சேமிக்க ஆரம்பிச்சிங்கனாலும் அந்த சேமிப்பும் பல மடங்கு பெருகும். ஏதாவது பொருள் வாங்கினாலும் அதனால தான் அன்றைய தினம் நகை வாங்குவாங்க. நகை வந்து பல மடங்கு பெருகணும். வெள்ளி காயின் வாங்கினா வெள்ளி வந்து நமக்கு நிறைய சேரணும். சுக்கிரன் அம்சம், வெள்ளி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே சுக்கிரனின் அம்சம் இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வெள்ளி பொருட்கள் வந்து வாங்க வாங்குவாங்க. ஸோ இதில் நான் சொன்ன பொருட்களில் இந்த தங்கமும் வெள்ளியும் வாங்க முடியினாலும் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வாங்கலாம். அடுத்ததாக எந்த நேரத்தில் இந்த நகையை வாங்கலாம், இல்லை நான் சொல்கிற இந்த பொருளெல்லாம் வாங்கலாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யமகண்டம் காலைல புதன்கிழமை ஏழரை டு ஒன்பது இந்த நேரத்தில் வாங்காதீங்க. ராகு காலம் மதியம் பன்னெண்டரைலேருந்து சாரி பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் இந்த நேரத்தை தவிர்த்துடுங்க. மற்ற நேரத்தில் நீங்கள் காலைல ஒரு ஒன்பதரை மணிலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ளே அப்படி வாங்கலாம். அதே மாலை வேலை பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பதோட முடிகிறதுனால நீங்கள் ஆறரைக்குள்ளே வாங்கிடலாம். இந்த மதியம் இடைப்பட்ட வேலையில் அந்த ரெண்டு மணிக்குள்ளே வாங்குறதும் காலையிலேருந்து அந்த மதியம் ரெண்டு மணிக்குள்ளே வாங்குறது நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் மாலை ஆறரை மணிக்குள்ளே வாங்கிடுங்க. ஏன்னா அதோட வந்து அட்சய திரிதியை முடிஞ்சிருது. அதுக்கு மேலேயே நீங்கள் வாங்கலாம்னா அந்த திருதியை நட்சத்திரம் இருக்காது, ஆனால் வாங்கலாம், தவறு கிடையாது. இது மட்டும் இல்லாமல் பத்தரை டு பன்னெண்டு வந்து குளிகைங்க அன்றைக்கி. ஸோ அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வாங்கும்போது அக்ஷய திருதிக்கு நமக்கு இன்னும் நல்ல ஒரு சிறப்பு. குளிகையில் ஒரு செயலை செஞ்சால் திரும்ப திரும்ப அந்த செயலை செய்கிற மாதிரி நமக்கு வந்து கால சூழ்நிலை அந்த நேரத்தை அமைச்சு தரோன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக குளிகை நேரத்தில் நீங்கள் நகை இப்போ வாங்குங்க, ரொம்ப நல்லது. நமக்கு நிறைய நகை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சொன்ன இந்த எல்லா விஷயமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யலாம். பறவைகளுக்கு இப்போ வந்து சாப்பாடெலாம் வாங்கி தர அளவுக்கு வசதி இல்லைன்னா பறவைகளுக்கு வந்து அரிசி வைக்கிறது, தண்ணீர் வைக்கிறது, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தெருவாசலில் கோலம் போட்டு பச்சரிசி மாவு இருக்குல்லையா அது போட்டு போடுறது, எறும்புகளுக்கு வந்து வெல்லமும் சர்க்கரையும் கலந்து நிலைவாசல் பக்கத்தில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வைக்கும்போதும் நமக்கு வந்து அந்த தான தர்மம் செஞ்ச பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச பொருட்களை வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன தான தர்மங்களையும் செஞ்சு நம்மளுடைய நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம வந்து புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.